அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வீட்டில் தையல் மிஷின், வீட்டில் வந்து தையல் மிஷின் வச்சிருப்பீங்க. பெரும்பாலான பெண்கள் வந்து தையல் மிஷின் வந்து வீட்டில் வச்சிருப்பீங்க. வீட்டில் கார் வச்சிருப்பீங்க, வீட்டில் சைக்கிள் வச்சிருப்பீங்க. வீட்டில் வந்து எந்தெந்த பொருட்கள் வந்து நீங்கள் வைத்திருந்தாலும் அது இயக்கப்பட வேண்டும். இயக்கப்படும். அந்த பொருள் வந்து இயக்கப்பட வேண்டும். அப்படி இயக்கப்படவில்லை என்று சொன்னால், அந்த பொருள் வந்து இயக்கப்படவில்லை என்று சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வறுமை பிரச்சனை வரும். வறுமையும் பிரச்சனையும் வரும். இப்போ ஒரு கார் இருக்குது, நீங்கள் எப்பயோ ஒரு நாளைக்கு, வாரத்தில் ஒரு நாளைக்கோ பதினஞ்சு நாளைக்கோ ஒரு முறை தான் நீங்கள் வந்து எங்கேயோ வெளியிடம் போகும்போது போவீங்க. ஆனால் நீங்கள் டெய்லி அந்த காரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணி நியூட்ரலில் போட்டு விட்டுறணும். நியூட்ரலில் போட்டு விட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கார் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாகனஸ்தானாதிபதியால் வரக்கூடிய தோஷம் உங்க வீட்டை பாதிக்கிறது. தையல் மிஷின் என்பது என்ன? மகாலட்சுமி. முன்னே மகாலட்சுமி தான். ஏன்னா தையல் மிஷின் கார்த்திகை நட்சத்திரமா வரும். என்னை பொறுத்தவரை என்ன சொன்னா, தையல் மிஷின் வீட்டில் வைத்திருந்தால் அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வரும். கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. சரி, தையல் மிஷின் வந்து வீட்டில் வச்சிருக்கலாமா அப்படின்னா என்னை பொறுத்தவரை வச்சிருக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். தையல் மிஷின் வந்து வீட்டில் வந்து வைத்திருக்க கூடாது. அப்படி வைத்திருந்தால் அதுல ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னா பத்து நிமிஷம்னாலும் அந்த வீட்டினுடைய பெண் என்ன செய்யணும், அதுல தையல் தைக்கணும். அதுல தையல் தைக்காமல் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் கணவன் மனைவியை கண்டிப்பாக ஒரு வீட்டுக்குள்ள இருப்பீங்க இருப்பீங்க. அங்கிட்டு ஒரு மூலையில அது கிடக்கும், இந்த பக்கம் ஒரு மூலையில இது கிடக்கும். ஆனா என்ன நடக்கும்? சமையல், போக்குவரத்து, துணி துவைச்சு போடுறது, புருஷனுக்கு செய்ய வேண்டிய சவரட்னு அத்தனையும் செய்யும். புற வாழ்க்கையை பூரா செஞ்சு வச்சுட்டு அக வாழ்க்கை கோவிந்தாவாயிரும். அக வாழ்க்கை கோவிந்தாவாயிரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கடுத்து விளக்கமா இருக்கும்.
விளக்கமாறு என்று சொல்லக்கூடிய பொக்கிஷம் மகாலட்சுமி. இந்த விளக்கமாறு என்று சொல்லக்கூடிய பொக்கிஷம் மகாலட்சுமியை எப்படி வைக்கிறதுனே தெரியாது. எப்படி வைக்கணும்? தூக்குற பகுதி தூக்குற பகுதியை வந்து என்ன சொன்னா கீழே வச்சு மேலே வந்து என்ன சொன்னா அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அது வந்து அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி வைக்க மாட்டேன். ஏன்னா அது கீழே வைக்கிறது வந்து வளைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்க மாட்டோம். அப்ப ஒரு தூக்குற விளக்கமாறை எப்படி வைக்கணும்? சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, விளக்கமாறு வந்து உங்க வீட்டுக்குள் வரும்போது கண்ணில் தென்படக்கூடாது. அதெல்லாம் நீங்க பரிசித்து பாருங்க. நீங்க விளக்கமாறை தூத்துட்டு ஒரு மறைவான இடத்துல வச்சிருங்க. மறைவான இடத்துல வந்து என்ன சொன்னா ஏதாவது ஒரு மூலையில வந்து என்ன சொன்னா அதனுடைய தூக்குற பகுதி கீழாகவும் அதனுடைய கைப்பிடி மேலாகவும் நீங்க வைக்கணும். ஆனால் வீட்டில் குடும்ப தலைவர், பணம் சம்பாதிக்கிறவர் அந்த விளக்கமாறை பார்க்கக்கூடாது. மனைவி விளக்கமாறு எடுத்து தூக்கும் போது மட்டும்தான் இந்த இடத்துல விளக்கமாறு இருக்குன்னு தெரியணும். என்ன காரணம்னா, விளக்கமாறை வந்து எந்த ஒரு மனிதன் தூக்கும் போது மட்டுமே அதை எடுத்து உபயோகிக்கக்கூடிய பொருளாக வைத்து மறைத்து வைத்தால் அந்த வீட்டில் பண பொருளாதார தட்டுப்பாடுகள் வராது, உறுதியாக வராது. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? பப்பர பிளாச்சின்னு என்ன சொல்றான்னா வந்து எல்லாமே போட்டு வச்சிருப்போம். அப்படி போட்டு வைப்பதனால் என்ன நடக்கிறது என்று சொன்னால் வறுமை தாண்டவம் ஆடுகிறது. சரி, செருப்பு எல்லாம் போட்டுட்டு வரோம். செருப்பெல்லாம் வந்து என்ன சொன்னா ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கோம்னா நாலு ஜோடி கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நாலு ஜோடி மட்டும் இருக்காது, எப்படியும் ஒருத்தருக்கு ரெண்டு செருப்பு இருக்கும், ரெண்டு செருப்பு இருக்கும், ஒரு ஷூ இருக்கும், அப்போ மூணு. அப்போ என்னாச்சு? அந்த செருப்பை தலைவாசலில் வந்து யாரும் கழட்டி போடக்கூடாது. செருப்பை வந்து தலைவாசலில் கழட்டி போடக்கூடாது. கொஞ்சம் ஒதுக்கி நீங்கள் போடணும். இல்லைன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சு என்ன சொன்னால் ஒதுக்கி வைக்கணும். அப்படி வச்சால் வந்து என்ன சொன்னான்னா அங்கே பொருளாதார தட்டுப்பாடுகள் வராது, பொருளாதார தட்டுப்பாடுகள் வராது. வீட்டில் வந்து நமக்கு தேவையான துணிமணிகள், சில துணிமணிகள் வந்து என்ன சொன்னான்னா யாருக்கும் கொடுக்க மனசு இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே வச்சிருப்போம். அந்த பொருளை யூஸ் பண்ணவும் மாட்டோம், யூஸ் பண்ணவும் மாட்டோம். அப்ப யூஸ் பண்ணாத பொருளுடைய கிரகம் என்ன அப்படின்னா கேது. ஒரு பொருளை யூஸ் பண்ணலையா உனக்கு கேது வந்து என்ன சொல்றான்னா ஓ உடம்புல உட்காந்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப நீங்கள் எந்த ஒரு பொருளையும் என்ன சொல்றான்னா வந்து அக வாழ்க்கையிலையும் சரி புற வாழ்க்கையிலையும் சரி அது யூஸ் பண்ணப்பட வேண்டும். ஒரு பூட்டு பத்து நாளைக்கு திறக்காம போடுங்க, துருசு பிடிச்சிரும். அப்ப என்ன செய்யணும்? எண்ணெயை போட்டு நல்லா நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி ஒவ்வொரு இடத்திற்குண்டான ஒரு அமைப்பையும் ஒரு வீடு பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு ரூம் பூட்டியே கிடக்கும். பூட்டியே கிடந்துச்சுன்னா அங்க என்ன சொன்னா கேது உள்ள போய் உட்காந்துக்கிடுவார். ஒரு பரன், பரன்ல வந்து என்ன சொன்னா டஞ்சன் கணக்குல மேல தூக்கி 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 போட்டு வச்சிருக்கிறது, அங்க வந்து வறுமை தாண்டவமாடும். அப்ப ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா எந்த பொருள் இருந்தாலும், இப்போ உங்க அப்பா அம்மாவே இருக்காங்க, நல்லா சாப்பாடு கொடுக்கீங்க, எல்லாம் செஞ்சிடுறீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நாளும் போய் வந்து பெத்த பிள்ளைகளாகிய நீங்கள் தாயாரிடமும் தகப்பனாரிடம் வயதான தாய் தகப்பனிடம் ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன சொன்னான்னா, சாப்பிட்டீங்களா, சாப்பாடு நல்லா இருந்ததா, வேற என்ன செய்யணும் அப்படின்ட்டு பழமை வளர்ந்த விதங்கள், அப்பா அந்த ஏதாவது ஒரு கதை கதைகள், அப்பா அப்பாவுடைய வயசுக்கு வந்து பிள்ளை போய் ஒரு கருத்து கேட்டான்னா கண்டிப்பாக அவர்களுடைய முன்னோர்களுடைய வாழ்ந்த கருத்துக்களை நாம் உள்வாங்குவதற்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாம் நீங்க உருவாக்கி வச்சுக்கிறோம். இல்லை நான் சோறு கொடுத்துட்டேன், அவங்களுக்கு எந்த வித கவலையுமே கிடையாது, அது ரைட்டு ஓகே, அவர்களுக்கு எந்த வித கவலையுமே கிடையாது. என்ன சொன்னால் காலையில் ரெண்டு இட்லி தட்டில் ரெண்டு இட்லி வச்சிடலாம், மத்தியானத்திற்கான சோறை வச்சிடலாம், நைட்டு ஒரு சப்பாத்தியை கொண்டு வச்சுட்டா நாய்க்கு கொண்டு போய் வச்ச மாதிரி நாம் வைத்திருந்தோம் என்று சொன்னால், ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நாளும் தகப்பன் தாய் உங்களிடம் ஓரத்தில் இருந்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் பேச வேண்டும். பேசினால்தான் உங்களுடைய நாலாம் பாவம் ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும். அப்ப நாலாம் பாவம் என்பது என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று உங்கள் பாக்கியஸ்தானம். அவர்கள் இரண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா ஒரு ரூமை ஒதுக்கி விட்டுட்டு நீங்க அப்படியே வந்து என்ன சொல்றான்னா, ஆஹ் நான் வேலைக்கு போனேன் வந்தேன் போனேன் இருந்தேன்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அந்த உள்ளங்கள் என்ன செய்யும், அக வாழ்க்கை அகம், அந்த அகம் என்ன சொன்னான்னா என்ன, காலையில போனா நைட்டு வந்தான் வந்தான் சாப்பிட்டு படுத்துட்டான், வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா சாப்பிட்டையா என்னன்னு கேட்கலைங்கிற ஒரு யோ ஏக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த ஏக்கத்தை வந்து என்ன சொன்னா போக்குவது நாம். அப்ப கேது பகவானை தயவு செய்து வீட்டுல அடைய விட்டுறேன். ரெண்டாவது இன்னொன்று விஷயம் என்னன்னா, கட்டிலுக்கு அடியில் நிறைய பொருள்களை திணித்து வைக்காதீர்கள், உங்களுக்கு ராத்திரி தூக்கம் வராது. கட்டில்ல ஒரு தலாணி கிடக்கணும், தலாணி கிடைக்கணும், நல்லா பெட்டு தட்டி இருக்கணும். நீங்க படுக்கிற இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜம்கா, ஒரு நல்ல அழகான நீளமான டர்க்கி டவலை வந்து என்ன சொன்னா நைட்டு படுக்கும்போதும் விரிச்சு போடுங்க. காலையில எந்திரிச்சு தட்டி முடிச்ச உடனே என்ன சொன்னா அதே டர்க்கி டவலை அங்கே விழுங்க, உங்களுடைய ஆறா பாதுகாக்கப்படும். ஆறாவுக்கு தான் ரொம்ப முக்கியம். அந்த ஆறா வந்து என்ன சொன்னா நைட்டு படுக்கும்போது என்ன செய்ய இலகுவான தூக்கம் வரும். அப்ப எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் உபயோகப்படுத்தாமல் வைத்திருக்க வைத்திருக்க அது கேதுவுடைய அம்சமாக போய் முகத்தில் சவரம் பண்ணாமல் நிறைய வந்து என்ன சொன்னான்னா மயிர்கால்கள் முளைத்திருக்கின்ற மனுஷனை பார்த்தால் எல்லா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் ஃபுல்லா வந்து தாடி வளர்த்துட்டு அலைகிறான். அது ஒரு ஸ்டைல். நீ தாடி வளர்க்குறதுல தப்பெல்லாம் கிடையாது. நான் அதெல்லாம் தாடி வளர்க்குறது வந்து ஒரு ஸ்டைல். ஆனால் அதை ட்ரிம் பண்ணு. பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க நல்லா போய் ட்ரிம் பண்ணு. ட்ரிம் பண்ணி வந்து என்ன சொன்னா அந்த ஆதிபத்தியத்துக்கு வந்தாய் என்று சொன்னால் முளைக்கின்ற கேதுவை, ஏன்னா முடிக்கு வந்து சனியும் கேதுவும் தான் பொறுப்புதாரி. அவங்கள நீ வளர்க்க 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 என்ன செஞ்சிரும் அப்படின்னா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் வந்து என்ன செய்யும்னா வந்து தரித்திரம் தாண்டவம் ஆடும். அதை ட்ரிம் பண்ணணும். முடியவும் என்ன சொல்றான்னா நம்ம என்ன சாமியாரா? அப்ப சாமியார் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துல நம்ம பிறக்கல, சாமியார் கிடையாது நம்ம. அப்ப அந்த சாமியார் ஆதிபத்தியத்தை வந்து உருவாக்கி இந்த சாமியார்கள்லாம் பாருங்க, பல்லு விளக்குனானா, குளிச்சானா, குளிக்கலையா, என்ன பண்ணுனாங்கிறது தெரியாது. அவனுக்கு தேவை அந்த ஆதிபத்தியத்துக்கு போயிட்டான். ஏதோ ஒரு காவி கட்ட வேண்டிய ஒரு விதி அவனுக்கு இருந்திருக்கு, அவன் போயிட்டான். அப்ப அந்த காவி கட்ட வேண்டிய விதி அந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால் அவன் போயிட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா என்ன சாதித்தான்? யோசனை பண்ணி பாருங்க. திருவண்ணாமலையில் இல்லாத சாமியார்களை ஏன் சாமியார்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் உன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு நீ வந்துட்டு குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டு நான் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேன், முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன், எனக்கு சித்து வந்துருச்சுன்னு சொல்றியே, எங்க சித்து வந்துருச்சு? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கு. கேட்டோம்னா என்ன செய்வான் தெரியுமா? ஆன்மீகத்துக்கு எதிரானவன் அப்படிம்பா. சித்து என்பது எங்கே இருக்கிறது? குடும்பத்தையும் குட்டியும் விட்டுட்டு வந்துட்டு உன்னை பெத்தவங்களையும் வளர்த்தவங்களையும் நீ விட்டுட்டு வந்துட்டு சாமியாரா போறது யாரு? அந்த அதற்காக நீ பிறந்த. அப்ப இப்படி நிறைய வந்து வந்துருச்சு. கேதுவோடைய ஆதிபத்தியத்துல கேள்வி கேட்டோம்னா என்ன சொல்றான்னா, நான் என்ன பொறுத்தல என்ன சொன்னேன்னா, கேதுவோடைய ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொன்னான்னா வாழ்வதை விட ராகுவோடைய ஆதிபத்தியத்தில் வாழ்ந்துட்டு போயிடலாம். என்ன முடிவரை கவனமாக எழுத தெரியணும். ராகு என்று சொல்லக்கூடியது போகம்தான். வாழ்வது வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே, சந்தோஷமாக இருப்பதற்கே, குழந்தை குட்டி எல்லாத்தையும் சேர்ந்து வந்து என்ன சொன்ன வாழ்வதற்குத்தான் வாழ்க்கை. ராகுவோடைய ஆதிபத்தியத்தில் போங்கள். கேதுவோடைய ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய முடக்கத்திற்கு போகாதீர்கள். தையல் மஷின் இருக்குதா பத்து நிமிஷம் அது ஓடணும். கார் இருக்குதா பத்து நிமிஷம் ஓடணும். அடுப்பு இருக்குதா பத்து நிமிஷம் எரியணும். வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு அறைகளும் என்ன சொல்றான்னா அன்றாடம் தூக்கப்ப தூக்கப்பட வேண்டும். தூத்து வந்து லைட் போடணும். ஒவ்வொரு இடத்திலும் வந்து வா மாசத்தில் வந்து ரெண்டு தடவை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பா மாசத்துல வாரத்துல ரெண்டு தடவை சாம்பிராணி போக காட்டணும். அப்பதான் வந்து நெகட்டிவ் எல்லாம் போகும். ரெண்டாவது, வீட்டின் வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் இந்த இது இருக்கு இல்லையா, என்னது அது என்ன சொல்லுவாங்க, அந்த சிலாப் இருக்கு இல்லையா, அது தயவு செய்து வைக்காதீங்க. வீட்டின் வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் சிலாப் வைக்காதீங்க. வீட்டின் தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் சிலாப் வைங்க. வச்சு அந்த பொருட்களை ஏத்துங்க. நீங்க வடக்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலையும் சிலாப் வச்ச வீட்டுல அந்த பொருள்கள் கண்டிப்பா வைக்காம இருக்க மாட்டீங்க. அங்க பொருளாதார திண்டாட்டம் வந்து கண்டிப்பாக வரும், பொருளாதார பிரச்சனை வரும். அப்ப எந்த ஒரு பொருளுமே தலையாக இருந்ததுன்னா நல்லா சீவுங்க, தலைக்கு என்ன தேயுங்க, கால் பாதத்திற்கு என்ன தேயுங்க. எதையுமே அந்தரங்க பாகத்தில் இருக்கின்ற அந்த கேது ஆதிபத்தியம் முடிய உடைய முடிகளை நீங்கள் வந்து நல்லாக சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு பணத்தரத்துறவங்க உறுதியாக வரும், அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஒன் மந்த் தான் கணக்கு. அவன் என்ன சொல்றான்னா, ரொட்டேஷன் ஆஃப் சர்க்கிள் வந்து இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க, இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனும் கம்புட்டு கூட்டில் இருந்த முடிகளாக இருந்தாலும் அந்தரங்க உறுப்புகளில் இருக்கிற முடிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஆமா ரொம்ப நாள் ஆச்சு, பணத்தட்டுப்பாடு வருது, வீட்டுல பிரச்சனைகள் வருது அப்படின்னு ஒண்ணு நீட்டா வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை சவரம் பண்ணி விடுங்கள். இது வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு பெரிய தோல்விகளிலிருந்து தவிர்ப்பதற்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு தொட்டியில செடி வச்சிருப்பீங்க, அது க கவனிப்பாரற்று கிடக்கும். அப்ப அங்க கேது போய் குடி வந்துடும். அப்ப அந்த செடியை வந்து என்ன சொன்னோன்னா அந்த மண்ணை லேசா வந்து ஒரு சின்ன களை குத்தி சின்ன குச்சி வச்சு இரும்பு கம்பியை வச்சு குத்தி நல்லா நீட் பண்ணி அந்த மண்ணை அணைச்சி விட்டு லேசாக தண்ணி விட்டு நீட் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து மறுமலர்ச்சி ஏற்படும். ஏதோ ஒரு செடி வச்சுருக்கோம், அதை ஒன்றும் பண்ணாமல் இருக்கோம் இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் கேதுவோடைய ஆதிபத்தியத்திற்கு நீங்கள் எப்ப வந்து போயிட்டீங்களோ அங்க முடக்கப்படும் முடக்கப்படும். அதனால தயவு செய்து கேதுவுடைய ஆதிபத்தியத்திற்கு தயவு செய்து போங்க. தையல் மிஷின் தயவு செய்து வீட்டில் வைக்காதீங்க, அது வேண்டாம். அப்படி வைத்தீர்கள் என்று சொன்னால் டெய்லி வந்து என்ன சொன்னா பதினஞ்சு நிமிஷம்னால அந்த மிஷின் ஓடணும். இல்லைன்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கண்டிப்பாக வரும். பிரிவதற்குண்டான ஆதிபத்தியத்தை தையல் மிஷின் கண்டிப்பாக உருவாக்கும் என்பது எனக்கு தெரிஞ்ச தையல் மிஷின் வச்ச வீடு ஃபுல்லா வந்து நிம்மதியாக இல்லை. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா இந்த டெய்லரிங் ஷாப்பு எல்லாம் வச்சிருக்கிற டெய்லரிங் ஷாப்பெல்லாம் பெண்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லேடிஸுக்கு தைக்கிற வீட்டோடைய அந்த பெண்களுடைய நிலைமைகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், பியூட்டி பார்லர் வைத்திருக்கிறவங்க, ஒன்று. ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து பெண்களுக்கு உண்டான உள்ளாடைகளை தைத்து கொடுத்திருக்கு தைத்து கொடுக்கின்ற ஆதிபத்தியம் உடைய பேக்ரவுண்ட் லைஃப்பை பாருங்க. இந்த உடல் எடையை வந்து குறைப்பதற்குண்டான மருந்துகளை கொடுக்கக்கூடிய அந்த பெண்களை பாருங்கள். கண்டிப்பாக அவருடைய அவருடைய லைஃப்ல வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ரெண்டாவது, அடிக்கடி பொம்பளைகள் வந்து என்ன அந்த புருவத்தை வந்து ஒரு நூலை வச்சு அப்படியே வந்து க கிளியர் பண்ணிகிட்டே இருப்பாங்களா, புருஷனுக்கு ஆயில் கம்மி. புருவம் என்பது செவ்வாய். அதில் இருக்கிற முடியை போய் வந்து அப்படியே நோண்டி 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 அப்போ முந்தி ஐம்பது ரூபா இருந்தது, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது ரூபா இருந்தது, இப்போ நூறுரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த புருவத்தை போய் அடிக்கடி வந்து எந்த ஒரு பெண் வந்து நோண்டி வந்து என்ன சொன்னா கரெக்ட் பண்ணிக்கிறாளோ அவருடைய புருஷனுக்கு ஆயில் கம்மி. இதெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. நமக்கு இருக்கிறது நம்ம கரெக்டாக இருக்கும். அதனால ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அதை யூஸ் பண்ணுங்க. ஒரு குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் அது கூட பேசுங்க. ஒரு மனைவி இருக்கிற இருக்கிறாள் என்று சொன்னால் உங்களுடைய கருத்துக்கள் வந்து ஏதோ ஒன்று முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்து புருஷன் பொண்டாட்டி வந்து என்ன சொல்லலாம்னா ஏதோ அவர்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து என்ன அனுபவிச்சு முடிச்ச மாதிரி சொல்றான்னா ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ராகு பகவான் உங்களுடைய உடம்பில் தாண்டவம் ஆடணும்.
அப்படியே வந்து இருந்துருவாங்க.
கேது பகவானை தாண்டவம் ஆட விட்டுறாதீங்க. கேது பகவானை நீங்க தாண்டவம் ஆட விட்டாச்சுன்னா என்ன செஞ்சிருவாருன்னா உங்களை வந்து என்ன சொல்றான்னா வாழ விட மாட்டார். ஏன் கேது இவ்வளவு குறைச்சி பேசினா? ஆமா, வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது ராகு பகவானுக்கு மட்டும்தான். கேது பகவானை வச்சு என்ன சொல்றான்னா வந்து நான் பக்தி, ஞானம், ஆன்மீகம், அறிவு எல்லாம் இருந்து கடைசியில நான் மட்டும் ஜெயிச்சுட்டு என் குடும்பம் நாசமா போச்சுன்னா என்ன பிரயோஜனம்? அதனால ராகு என்று சொன்னால் வளருகின்ற மரம், கேது என்று சொன்னால் பூக்காத மரம். அதனால வீட்டில் ராகுவை வளர விடுங்கள், ஆனால் பிரேக்கை கையில வச்சுக்கிடுங்க. கேதுவை வளர விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் பிரேக்கே தேவையில்லை, அதுவே எல்லாத்தையும் முடிச்சு ஒண்ணுமெல்லாம் ஊத்திட்டு போயிரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.